கும்பகோணம் நகர மாநகர துணைத் தலைவர் பேரன்பாடியிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து நான் கட்சியில் எந்த விதமான அரசியலையுமே நான் இருந்தது கிடையாது. மோடிஜி வந்ததுலேருந்து நானும் 11 வருஷமாக நான் அந்த கட்சியில் தான் இருக்கிறேன். ஜியோட செயல்பாடுகள் எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, மகளிரை மதிக்கிறாங்க. எந்த ஒரு கட்சியிலையும் மகளிரை வந்து யாருமே ரொம்ப ஒரு உதாசீனாக தான் படுத்துவாங்க. நமக்கு பிஜேபியில் மட்டும்தான் ரொம்ப நல்லா எல்லாத்துக்கும் வரவேற்பு கொடுப்பாங்க, மக்களை ரொம்ப மதிப்பாங்க, பெண்களை மதிக்கிறாங்க. அதனால என் கூட இவ்வளோ பெண்கள் இருக்கிறாங்கன்னா நான் இப்ப என்னோட மதிப்பு பெண்களுக்கும் தெரியணுங்கிற ஒரே காரணத்துல நான் மற்ற முழு உணர்வோட ரொம்ப உணர்வோட தான் இந்த கட்சியில நடக்கிற மற்ற ஒரு விஷயமே கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பாருங்களேன், நிறைய திட்டங்கள் இருக்குது. எல்லாத்தையும் இப்போ சொல்லிட்டு இருக்க முடியாது, டைம் இல்லை. செல்வ மகள் திட்டத்திலேருந்து வந்த கொரோனாவை தடுத்த அதுலேருந்து எல்லாமே நமக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. தமிழிசை அக்கா வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் கட்சியை. தமிழிசை அக்காவோடய நான் கூட நிறைய பயணம் பண்ணியிருக்கிறேன். அவங்கள ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு இது முருகன்ஜி வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. இப்போ அண்ணாமலைஜியோடைய பேச்சு வந்து யாரு நம்மளுக்கு பிஜேபியில் சேராதவங்க கூட வந்து சேரணும், இந்த பேச்சை கேட்கறதுக்காகவே சேரணும்ட்டு வராங்க. அதனால ஜியோட ஸ்பீச் ரொம்ப பிடிக்கும். அவங்க ரொம்ப, ஏன்னா அவங்க சாதாரண ஆள் கிடையாது, அவங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. யார் யார்கிட்ட என்னென்ன பண்ணணும், எங்கே எப்படி பேசணும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. மக்களை பெண்களை மதிக்கிறதுனால அந்த பிஜேபியில் வந்து சேர்ந்துருக்கு. மக்களையும் நான் நிறைய இணைச்சிட்டு இருக்கிறேன். சரியான ஆட்சியாக நடக்கலையே, அதுதான் பெரிய வருத்தமாக இருக்குது. திமுக ஆட்சி நாங்கள் வந்து மாடல் ஆட்சி பண்ணுறோம், மாடல் ஆட்சி பண்ணுறோம், மாடல் ஆட்சி பண்ணுறோம். எதில் மாடல் ஆட்சி நடக்குதுங்கிறத நம்ம விரிவாகவே இப்போ சொல்லறதுக்கான ஒரு கட்டாயத்தில் இல்லை. நம்ம அவங்கள குற்றச்சாட்டாக வைக்கிறது வந்து நம்மளுடைய வேலை கிடையாது. நாம அடுத்தது எதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்குது. அவங்க என்னங்க எதுங்க கரெக்டாக நடக்குது, எதையாவது ஒன்று சொல்லட்டும், விரல் விட்டு ஏதாவது ஒன்று சொல்லட்டும், நம்ம ஏற்றுப்போம். அதை சொல்லிட்டு போனோம்னா நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு நாள் கூட பத்தாது. அதனால அவங்கள ஒரே வார்த்தையில ஆட்சி சரியில்லை, இப்போ நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சி சரியில்லை. மக்கள் எல்லாரும் எல்லாத்தையும் யோசனை பண்ணி அடுத்த வர தேர்தலில் யார் வந்தால் நல்லா இருக்குன்னு யோசனை பண்ணி அண்ணாமலைஜி எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க மக்கள் நடந்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மைசூர்ல இருந்து வந்திருக்கோம்.
மைசூர்ல இருந்து.
ஆமாங்க.
எதுக்காக மைசூர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க?
இல்ல, ஆக்சுவலா இங்க வந்துட்டு கோவில் பார்க்க தான் வந்தோம். ஆனா சார் வராங்கன்னா நின்னு பார்த்துட்டு போலான்னு இருக்கோம்.
அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆமாங்க, ஆமாங்க.
சரி.
இன்னைக்கு நின்னு பார்த்துட்டு தான் போவோம்.